இது வரைக்கும் விளாண்டது மேட்டர் இல்லை, இனிமேல் விளாட போகிறது தான் மிகப்பெரிய சம்பவம். ஸோ இதுக்கப்புறம் T20 world cup 2024 அப்படிங்கிறது ஸோ நாங்கள் வேறு லெவலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எவாக்குவேஷனாக தான் பார்க்குறோம். T20 world cup 2024 பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்துட்டு நியூயார்க் ஸ்டேடியமுக்கு நம்ம thanks சொல்லணும். ஏன்னா T20 tournament அப்படிங்கிறது இப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே, not only T20 tournament, T20 மேட்ச்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே 200 அப்படிங்கிறத எய்ம் பண்ணி தான் ஆடியன்ஸே இப்போ மேட்ச் பார்க்குறாங்க. இந்த ஒரு IPL அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலுமே 200 250லாம் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு இருந்தது. ஸோ பவுலர்ஸோட கேம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற கதையை ஸோ நமக்குள்ளே சொல்லிட்டு இருந்ததே ஸோ அந்த ஒரு IPL தான். ஸோ அப்படி இருந்த இந்த ஒரு டைமில் New York full and full ஒரு பவுலர் ஸ்டேடியமாக அந்த இடத்துல இருந்தது. ஸோ பவுலர்ஸ் வந்துட்டு நல்லா விக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. 100 150 அப்படிங்கிற ஸ்கோர் எட்டுறதுக்கு டீம் போராடி தான் ரன் அடிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு சூழலை தான் வந்துட்டு நியூயார்க் ஸ்டேடியம் நமக்கு வந்து கொடுத்துருந்தது. ஸோ யூஎஸ்ஏக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம thanks சொல்லணும். ஏன்னா பவுலர்ஸோட கேம் அப்படிங்கிறது இன்னும் வந்துட்டு உயிரோட தான் இருக்குது. ஸோ பவுலர்ஸ் வேறு லெவல் எவால்வ் பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு மேட்சஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஒரு T20 world cup 2024 first half நம்ம காமிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நாக் அவுட் மேட்சஸ் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஸோ இந்த ஒரு கிரவுண்டில் இல்லை நமக்கு வந்துட்டு இது வரைக்கும் நம்ம வந்து இங்கே விளாண்டுருந்தோம். ஸோ எங்களோட லாஸ்ட் மேட்ச்க்கு அப்புறமா ஸோ நாங்கள் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸ் நோக்கி மூவ் பண்ணுறோம். ஸோ வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியூட்ரல் பிச்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பவுலர்ஸோட கேம் அப்படிங்கிறதோட சேர்ந்து பேட்டர்ஸோட த வே டு ப்ரூவ் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ எங்களோட கேம் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நாங்களும் சேஞ்ச் பண்ணணும். எங்களோட மைண்ட் செட் அப்படிங்கிறதையும் மாற்றுறதுக்கான நேரம் வந்துருச்சு. எங்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறத மாற்றுறதுக்கான டைம் வந்துருச்சு அப்படிங்கிறதையும் இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ரோஹித் சர்மா சொல்லியிருக்கிறார். ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அவர் வந்துட்டு 4 ஸ்பின்னர் எதுக்காக ஸ்குவாடில் அப்படிங்கிற கேள்விக்கு T20 world cup முடிச்சதுக்கப்புறம் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் இப்போது ஆல்மோஸ்ட் வந்துட்டு அந்த 4 ஸ்பின்னர் அப்படிங்கிறது எதுக்காக அப்படிங்கிறதுக்கு இப்போ ஓரளவுக்கு ஆன்சர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரோஹித் சர்மா இப்போ வந்துட்டு ஸ்லோ பிச்சஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு T20 world cup full and full evolve ஆயிருக்கு. அப்போது நாக் அவுட் கேம்ஸ் இந்த மாதிரியான டைமில் ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு கன்சிடரேஷனுக்குள்ளே வருவாங்க. ஸோ அப்போ ஸ்பின்னர்ஸை நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய கேப்டன்ஸ் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்பின்னர்னு எடுத்து வச்சு பார்த்தா நம்மக்கிட்ட ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் குல்தீப் யாதவே இன்னும் ஸ்குவாடில் அப்படியே தான் இருக்கார், ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். ப்ளஸ் நம்மளுடைய ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் இப்போ பிளேயிங் லெவனில் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதே நேரம் சஹல் அவரும் வந்துட்டு உள்ளே இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு பேட்டிங் செம ஸ்ட்ராங்காக இருக்குன்னா they can drop Axar or Jadeja even அந்த இடத்துல வந்துட்டு குல்தீப் சஹல்னு எடுத்துகிட்டு கூட நம்ம போகலாம். ஸோ நமக்கு அந்த அளவுக்கு பேட்டிங்கில் வந்து ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதையும் கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது ஒரு ஆட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நாக் அவுட் மேட்சஸ் அப்படிங்கிறது பேசர்ஸ் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஹர்ஷதீப் சிங், பும்ரா கம்பேரிங் நம்மளுடைய ஹர்திக் பாண்டியா எல்லாருமே நீட்டாக வந்து ரெகுலர் இன்டர்வல்ஸில் கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது எங்களுடைய ஒரு மிக ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னும் இந்த இடத்துல ரோஹித் சர்மா அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அதான் நானுமே வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து பவுலர்ஸ் அப்படிங்கிறதுல பேசர்ஸ் நல்லா அவால்வ் ஆயிருக்காங்க. பேட்டிங்லேயும் கன்சிஸ்டண்ட்டான ரன் அப்படிங்கிறது வேணும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டவுனில் தான் விராட் கோலி ஆடணும், ஓப்பனிங் செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பட் அதை பற்றி ரோஹித் சர்மா பெருசாக எதுவுமே சொல்லலை. சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாரே தவிர பேட்டிங் ஆர்டர் சேஞ்சஸை பற்றி பேசலை. சொல்லலாம் எஸ்எஸ் ஜெய்ஸ்வால் உள்ளே வர்ற மாதிரியான ஹிண்ட் அப்படி இருந்தால் அவர் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி அவர் எதுவும் பேசலை. சேஞ்சஸ் அப்படின்னு பேசும்போது கூட அவர் பவுலிங்கை பற்றி தான் சொன்னாரே தவிர பேட்டிங்கை பற்றி பேசாதனால கண்டிப்பாக வந்துட்டு ரோஹித்தும் விராட்டும் தான் அந்த இடத்துல வந்துட்டு பேட்டிங் பவுலிங் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்குள்ளே ஈடு வரும்போது இவங்க தான் வந்து டாப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த காம்பினேஷன் மாற போகிறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட் முடியறதுக்குள்ளே ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ரிதமுக்கு வந்துட்டாங்கன்னா டீம் இனிமே வந்து செம ஸ்ட்ராங்காக மாறும். அந்த பேட்டிங் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ அப்கமிங் மேட்சஸ் எல்லாத்துலேயுமே நாங்கள் எங்களோட பெஸ்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ரோஹித் சர்மா சொல்லியிருக்கிறார். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு பெஸ்ட்டை பார்க்கறதுக்கு நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.